தியாகிகளான தலைவர்களாலே சுதந்திரம் என்பதை அடைந்தோமே.
மாண்புமிகு அண்ணன் அவர்கள் ஏதோ நம்முடைய கோவை மேற்கு மாவட்ட கழகத்துடைய மாவட்ட செயலாளரும் நம்முடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் RP Udhayakumar அவர்கள் ஏதோ வந்துவிட்டார்கள்.
ஒரு சிலர் மட்டும் அனுமதிக்காமல் பலருக்கும் பயன்பெறச் செய்தோமே.
அவருடைய கழக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கி உங்களிடத்தில் சிறப்புரையாற்ற இதோ அண்ணன் மண்ணின் மைந்தன், நம்முடைய தொகுதியுடைய செல்லப்பிள்ளை, தூங்கா நகரத்தின் தூங்காத தளபதி, நம்மையெல்லாம் கொரோனா காலத்திலே காத்திட்ட பெருமகன் அண்ணன் RP Udhayakumar அவர்கள் இதோ வந்துவிட்டார்கள்.
தியாகிகளான தலைவர்களாலே சுதந்திரம் என்பதை அடைந்தோமே. ஒரு சிலர் மட்டும் அனுமதிக்காமல் பலருக்கும் பயன்பெறச் செய்தோமே. ஊருக்கு உழைக்காலே ஏழை உரிமையை மதிக்காலே,
இந்த அருளாசையோடு புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்க எத்தனை திட்டங்கள் ஏழை எளிய மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு மாபெரும் அரசாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற நிலையில் அவர்கள் இந்த நிலை மாறி இன்றைக்கு சாலை பரவாயில் உறுப்பினர் அடையாள அட்டை என்பது ஒரு கர்ணன் எப்படி கர்ணன் கவசம் கொண்டாடு சொன்னார், அதே மாதிரி கர்ணனுக்கு கவசமாக இருக்கக்கூடிய இந்த பரம்பரையாக கொங்கு மண்டலத்தின் கொள்கை அவருடைய அந்த வழிகாட்டுதலோடு இன்றைக்கு புதிய உறுப்பினர் சாலை நல்லாட்சி ஒரு ஆளுக்கு என்னாச்சு மக்கள் கேட்டாங்க. அது பதில் சொன்னா பதில் சொல்ல முடியல. இப்படி எண்ணற்ற திட்டங்களை புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய திட்டங்களை நடைமுறை கொண்டு மக்களை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மின்சார கட்டணத்தை உயர்த்தாங்க. இந்த கையாள இன்றைக்கு ஒரு சில கண்காணிகளுடைய செயல்பாட்டால் இன்றைக்கு மக்களை எப்படியாவது பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி விடலாம் என்ற அந்த உபயோகத்தால் அதை செயல்பாட்டினால் தான் இன்றைக்கு மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். இவருக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்கின்ற விதத்திலே நாம் செயல்பட வேண்டும். இவரும் காலங்களிலே.
கள்ளிக்குடி வடக்கு கிழக்கு மேற்கு ஒன்றிய கழகத்தின் தலைவர்களையும் NK Ramayan அவர்களையும் MR Prabhakaran அவர்களையும் அதை நான் வழிமொழிகிறேன்.
நல்லாசியுடனும் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்க வருகின்றிருக்கும் நமது தொகுதி வருகின்றிருக்கும் நமது தொகுதி செல்ல பிள்ளை முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர் கழகத்தின் ஆணிவராக வருகின்றிருக்கும் நமது கள்ளிக்குடி ஒன்றியத்தைச் சேர்ந்த கிளைக்கழக செயலாளர்களையும் நிர்வாகிகளையும் மற்றும் பொதுமக்களையும் வருக வருக என்று உங்கள் பாரம்பரிய இருக்கும் அம்மாவுடைய அம்மாவின் ஆசியோடு நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய ஆதரவோடு இந்த பரமக்குடி கவுன்சில் உள்ள கிளை செயலாளர்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த உறுப்பினர் அட்டை வந்து நீங்க வந்து.
வச்சிருக்கிறதுக்கே ஒரு தகுதி இருக்க வேண்டும் நமது கழகத்தில். அப்படிப்பட்ட அந்த உறுப்பினர் அட்டை வந்து நீங்க
திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியிலே கள்ளிக்குடி ஒன்றிய கழகத்தில் இங்கே ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் மகேந்திரன் அவர்களே, இங்கே ரத்தின சுருக்கமாக கருத்துக்களை எடுத்து வைத்து அமர்ந்திருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்டத்தினுடைய செயலாளர், அம்மா பேரவை வழி நடத்துகிற இந்த பகுதியிலே ஒன்றுபட்ட
அண்ணே கொஞ்சம் எல்லாரும் ஒரே ஒரு நிமிஷம் அண்ணே, ஒரு நிமிஷம் அண்ணே.
அட்டையை பெற்று சென்றவர்கள் உணவு அருந்தி செல்லும்படி வேண்டுகோள் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அண்ணாமலைக்கு அசைன்மெண்ட் கொடுப்பது அமித்ஷாவாக இருக்கட்டும், ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய 2 கோடி தொண்டர்களுக்கும் அசைன்மெண்ட் எங்கள் எடப்பாடியார் கொடுத்திருக்கிறார். என்ன அசைன்மெண்ட் என்றால், அதிமுகவை மீண்டும் ஆட்சி கட்டிலே அம்மா ஆட்சியை மலர செய்து எங்கள் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வருகிற அந்த அசைன்மெண்ட். உங்க அசைன்மெண்ட் என்ன ஆகுன்றது ஆண்டவன் தான். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இதயத்தில் சுமந்து கொண்டிருக்கிற அந்த அசைன்மெண்ட், அது 8 கோடி தமிழர்களுக்கான அசைன்மெண்ட். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி கட்டிலே அமரும் என்கிற அந்த அசைன்மெண்ட். அண்ணாமலைக்கு அசைன்மெண்ட் அமித்ஷா கொடுத்திருக்கிறார் என்ற காரணத்தினால இன்றைக்கு நீங்கள் முதல் பக்கத்தில் அதை போடுவதனால மக்கள் இதயத்தில் இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இங்கே நான் கேட்கிறேன், இந்த மக்களுக்கு முதல் முதலாக அன்னதான திட்டத்தை வடிவமாக சத்துணவு திட்டத்தை கொடுத்த தலைவர் யார் என்று பிறக்கிற குழந்தையை கேட்டால் சொல்லும், அது சத்துணவு திட்டம் என்ற சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொல்வார். எல்லாரும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதில் யாருக்கும் எந்த வருத்தமும் இல்லை, கவலையும் இல்லை. யார் வேண்டுமானால் ஆட்சியை பிடிப்பதற்கு கட்சியை தொடங்கியவர்கள், அற்றுப்பேடு கட்சியை தொடங்குபவர்கள் கூட நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்வார்கள். அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஒரு செயல்வீரர் கூட்டத்தில், ஒரு கட்சி கூட்டத்தில், ஒரு ஆலோசனை கூட்டத்தில் நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இது எல்லாம் வரலாறு தெரியாதவர்கள் வாய்ப்பு வந்ததெல்லாம் பேசுகிற போது உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய நெஞ்சிலே முள் பாய்ந்ததை போல் இருக்கிறது.
ஒரு செயல்வீரர்கள் கூட்டத்தில் நீங்கள் என்ன பேச வேண்டும்? உங்கள் கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் உங்கள் கட்சியுடைய திட்டங்களை பற்றி பேசுங்கள். உண்மையிலே தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்வராக இருந்தால் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, பீகாருக்கு வாரி வழங்கியிருக்கிறீர்கள், எங்களுக்கு கவலை இல்லை, வருத்தம் இல்லை. ஆந்திராவுக்கு வாரி வழங்கப்பட்டிருக்கிறது, எங்களுக்கு கவலை இல்லை, வருத்தம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லையே. ஆகவே மாநில தலைவராக பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து நான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய முடியும்? ஆகவே என் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று அண்ணாமலை சொல்லியிருந்தால் அவர் தமிழ்நாட்டு மக்களை நேசிக்கிறார் என்பதை நாங்கள் இந்த கூட்டத்தில் ஏற்றுக்கொள்கிறோம். ஒரு மண்ணாங்கட்டி செய்யல, வாயிலே பேசினா தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவாங்க. எதுக்கு பேசுற? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி உனக்கு பேசுவதற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறது, எதற்காக நீங்கள் பேசுகிறீர்கள்? இப்போது சொல்கிறேன், அண்ணாமலை அவர்களே, இந்த சாமானிய தொண்டன் இரண்டாவது தலைமுறையாக இந்த இயக்கத்திலே கடைக்கோடி தொண்டனாக உழைத்துக் கொண்டிருக்கிற இந்த உதயகுமார், இந்த மண்ணிலிருந்து சொல்கிறேன், தமிழ் மண்ணிலிருந்து சொல்கிறேன், மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அம்மாவுடைய புனித அரசு, புரட்சி தலைவருடைய புனித அரசு இந்த தமிழ் மண்ணிலே 8 கோடி தமிழர்களுடைய ஆதரவோடு மலரும் மலரும் என்பதை அண்ணாமலை அவர்களை புரிந்து கொள்ளுங்கள். அண்ணாமலை அவர்கள் வரலாறை பார்த்துவிட்டு இது போன்ற வார்த்தைகளை நீங்கள் உணர்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை எச்சரிக்கை சொல்கிறேன். எங்களை பலவீனப்படுத்துவதற்கு உங்களுக்கு என்ன அசைன்மெண்ட் என்று எங்களுக்கு தெரியவில்லை. பின்னடைவை ஏற்படுத்துவதற்கு ஆளுகிற கட்சி திமுக. இன்றைக்கு கள்ளச்சாராய மரணம் வரலாறு காணாத வகையில் 68 பேருக்கு மேலே எத்தனை பேர்கள் இன்னும் தெரியவில்லை. இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நீங்கள் அவரோடு தான் பயணித்தீர்கள், திடீரென்று இன்றைக்கு வேறுபட்டு நிற்கிறீர்கள். அதை பற்றி யாரும் இங்கே வருத்தப்படவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஏதோ நேற்று பெய்த மழையில இன்றைக்கு முளைத்த காலம் அல்ல, உங்களை போன்ற தலைவர்கள் அல்ல. ஆகவே புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் 50 ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். இந்த இயக்கத்தை இன்றைக்கு எதிரிகளிடமிருந்து துரோகிகளிடமிருந்து காப்பாற்றுவதற்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரோடு மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் இங்கே இருக்கிறவர்களுக்கு வந்து உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த அசைன்மெண்ட் கிசைன்மெண்ட்டுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் வேலை இல்லை. ஒரே அசைன்மெண்ட் தமிழ்நாட்டு மக்களின் அசைன்மெண்ட் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி கட்டி அமரும், எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் ஆவதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய 8 கோடி தமிழர்களுடைய ஒரே அசைன்மெண்ட். தாமோ அன்பரசன் போன்ற நாடாளுமன்ற அவர் அமைச்சர் பதவியிலே இருப்பதற்கு ஒரு தகுதியற்றவராக பேச்சாக பேசுகிறார்கள். இதை பார்த்து இதுவரை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எந்த கண்டனமும் தெரிவிக்கவில்லை. பற்றிதான் கல்வி குற்றம் என்று நாஞ்சிலால் அவர்கள் சொன்னார்கள். வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தவர் இன்றைக்கு முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சராக சொல்கிறேன், கருணாநிதி மட்டும் கல்வி குற்றம் அல்ல, அவர்கள் தலைமுறையே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் அவருடைய தகப்பன் உதயநிதி ஸ்டாலினும் கல்வியின் குற்றம், பிறப்பின் குற்றம். அதனால்தான் எங்கள் தெய்வ தலைவி தர்மசாமி புரட்சி தலைவி அம்மா அவர்களை நாடாந்திரமாக பேசுகிற தாமோ அன்பரசனுக்கு இன்னும் கண்டனம் தெரிவிக்காமல் இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இதற்கு நீங்கள் உண்மையான சபை நாகரிகத்தை, அரசியல் நாகரிகத்தை, அரசியல் பண்பாட்டை, இந்த தமிழர் கலாச்சாரத்தை கடைபிடிக்கின்ற ஒரு தலைவராக இருப்பீர்களானால் இதற்கு உடனடியாக கண்டனம் தெரிவித்து அந்த தெருநாய் தாமோ அன்பரசனை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானமாக நிறைவேற்றுகிறோம்.